அடுத்த செய்தியாக அடையாறுல இருக்கக்கூடிய அந்த சிஆர்பிஎஃப் ஓட விருந்தினர் இல்லம் இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது ஏக்கர் நிலத்தை ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக அரசை தலைமை ஏற்று நடத்திய அம்மையார் ஜெயலலிதா கப்பற்படைக்கு வழங்கியிருக்காங்க. அது எதற்காக அப்படின்னா, அது ஒரு பாதுகாப்பு ஜோன். அது சென்னை உள்ளுக்குள்ள தேச விரோதிகள் அந்த மாதிரி போதைப் பொருட்கள் எதுவும் வந்து விடாமல் இருப்பதற்காக அங்க நீங்க வந்து இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தமிழக அரசு எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு அரசாணையை வெளியிட்டு அம்மையார் ஜெயலலிதா கொடுத்த அந்த அரசு நிலத்தை இந்த அரசு மீண்டும் எடுத்துக்கொண்டு விட்டது. கப்பற்படை அதிகாரிகள்லாம் எங்களுக்கு எப்படியாவது அந்த இடத்த கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, எதுல வந்து நியாயமா நடந்துக்கணும், எதுல சீரியஸா நடந்துக்கணும், எதுல வந்து மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம தேசிய ஒருமைப்பாட்டுக்காக நடந்துக்கணும் அப்படிங்கிற குறைஞ்சபட்ச அறிவு கூட இல்லாம நடந்துக்கக்கூடிய முதல்வராக வருத்தத்துடன் சொல்கின்றேன் ஸ்டாலின் இருக்கின்றார். தனிப்பட்ட முறையில நீங்க ஸ்டாலினை பார்க்கும்போது இந்த கருத்துல அண்ணன் எச்ராஜாட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு பத்து நாள் முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில பேசிட்டு இருந்தபோது அண்ணன் ராஜாவும் என்னுடைய கருத்தோட உடன்பட்டார். திரௌபதி டூ படம் பார்க்கறதுக்கு போயிருந்த போது அப்போ வந்து மதுரை திருமாறன்ஜி, முருகன்ஜி எல்லாரும் வந்திருந்த போது நான் இந்த என்னுடைய கருத்தை சொன்னேன். பை அண்ட் லார்ஜ் ஸ்டாலின் வந்து அவருக்கு ஒன்றும் பெருசா விவரம் இல்லைன்னா கூட கெட்டவன் இல்லைன்னு நினைக்கிறேன், அதான்டா பிரச்சனைய, அவர் கூட இருக்கிற அட்வைசர்ஸ் ராங் அட்வைஸ் கொடுக்குறாங்க அவருக்கு அப்படின்னு அண்ணன் ஹெச் ராஜா சொன்னாரு. அந்த மாதிரி தான் நான் இதுலயும் பாக்குறேன். ஏன்னா ஒரு இந்த பாகிஸ்தானோட நாம வந்து அவங்களுக்கு ராணுவ தாக்குதல் நடத்துறோம்னு உடனே முதல்ல தேசிய கொடி தூக்கிட்டு போனது பிஜேபி ஆளும் மாநிலம் கூட போல, ஸ்டாலின் தான் போனாரு. அது நீங்க வந்து இவரை பாம்புன்னு தாண்ட முடியாது, இவரை பழுதுன்னு மிதிக்க முடியாது. இது வந்து எந்த நேரத்துல என்ன பண்ணுவாருன்னு நீங்க மோஸ்ட் அன்பிரடிக்டபிள் கேரக்டரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் அடிப்படையில அவர் வந்து ஒரு இயல்பான மனிதர். அவருக்குள்ள ஆயிரம் ஆசாபாசங்கள் ஆயிரம் கருத்துக்கள்லாம் இருக்கலாம். ஆனா ஒரு இந்து மத வெறுப்புல கூட அவர் ஓட்டுக்காக கூட அந்த வேலைகள்லாம் அவர் செய்யலாம். ஆனா இந்த விஷயத்துல சரியான இன்புட்ஸ், நீங்க கருணாநிதியை நீங்க எப்படி வேணா போய் ரீச் பண்ணிடலாம், ஜெயலலிதாவை கூட நீங்க எப்படி வேணா ரீச் பண்ணிடலாம். ஆனா ஸ்டாலினுக்கு அவர் வந்து நீங்க ஸ்டாலின் மட்டும் முதல்வர் அப்படின்னு யாராவது நினைச்சாங்கன்னா அவங்களோட அப்பாவின்னு தமிழ்நாட்டுல யாரும் இருக்க முடியாது. ஸ்டாலின் ஒரு முதல்வர், அவருக்கு இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர் அவர் ஒரு முதல்வர், அவருடைய பொலிட்டிக்கல் பிஏ தினேஷ் நினைக்கிறேன் அவர் பேரு, அவரு ஒரு முதல்வர், துர்கா ஸ்டாலின் ஒரு முதல்வர், அவங்க மாப்பிள்ளை ஒரு முதல்வர், துணை முதல்வர் ஒரு முதல்வர். இந்த அளவுக்கு பவர் சென்டர்ஸ் இருக்காங்க.
இல்ல ஒருவேளை அதனாலேயே தான் காங்கிரஸுக்கு வந்து கூட்டணி ஆட்சி வேண்டான்னு திமுக அவாய்ட் பண்ணுதோ?
ஏன்னா திமுகக்குள்ளே கூட்டணி வைக்க வேண்டிய நிர்பந்தத்துல இருக்காங்கல்ல, அதனால அவ்வளவுலாம் அவருக்கு வந்து ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு இயல்பான தைரியமும் இல்லாதவர் அவர். இப்ப எங்க அப்பா ரொம்ப நல்லவருங்க, அதனால அவர் தமிழக முதல்வர் ஆக்கிட முடியுமா? உங்க பார்வையில நான் வந்து மிகச்சிறந்த மனிதன், மனிதர்கள் நான் வந்து மனிதர்கள் புனிதரா நீங்க உங்களுடைய கருத்து ஆமா இல்லைன்னு சொல்லுங்க, நேயர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். மனிதர்கள் புனிதரா நீங்க என்ன பாக்குறீங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அதனால என்னை வந்து பாரத நாட்டின் பிரதமர் ஆக்க முடியுமா? இல்ல தமிழக முதல்வர் ஆக்க முடியுமா? முடியாது. அதனால ஆனா இவரு வந்து முதல்வர் ஆய் தொலைஞ்சிட்டாரு. மக்கள் ஓட்டு போட்டாங்க அப்படின்லாம் இருந்தா கூட போட்டாங்க. அதனால நீங்க வந்து ஒரு ஆட்சியை நடத்தக்கூடிய அளவுக்கு அவருக்கு விஷயங்களை கிரகித்துக் கொள்ளக்கூடிய இதுவும் ஆற்றலும் இல்லாதான் நம்ம பாக்குறோம்.
இல்ல, ஐம்பது வருஷமா களத்துல இருக்காரு, அரசியலை பார்த்துட்டு இருக்காரு, பெரும் ஆளுமைகளை பார்த்துட்டு இருக்காரு,
இல்லைங்க, நீங்க மனிதனுக்கு ஏஜ் ஃபேக்டர்னு ஒண்ணு இருக்கு. அவர் வந்து மைனர் குஞ்சு மாதிரி டோப்பா வச்சுக்கிறாரு, இந்த கழுத்து சுருக்கம் இதெல்லாம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அவர் மட்டும் காலர், நீங்க வந்து உங்களுக்கு ரெண்டு இன்ச்சு காலர், அவருக்கு அரை அடி காலர் இருக்கும். நீங்க பாருங்க, அவர் ஆள் கொஞ்சம் இயல்பிலேயே ஒல்லியா இருக்கிறதுனால அவர் ஒரு மைனர் குஞ்சு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண, அதனாலதான் அவர் சைக்கிள் போறது, அந்த இதெல்லாம் பாக்ஸிங் பிராக்டிஸ் பண்றது,
பாக்ஸிங் பண்றது, பெரிய ஹை என்ஜின் பவர் உள்ள வண்டியெல்லாம் ரேஸ் விடுற மாதிரி.
அந்த பைக்கை எனக்கு தெரிஞ்சு அந்த பைக்கை கூட படுக்க வச்சுட்டு ஏறி உட்காருங்க, அந்த யானையை படுக்க வச்சுட்டு ஏறி உட்காருவாங்கல்ல, அந்த மாதிரி அதை கவுத்துட்டு அது அதெல்லாம் காமிக்கல, அவர் உட்கார்ந்து போஸ்ட் கொடுக்கறத மட்டும் காமிக்கிறாங்க. நீங்க அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஆசை இருக்கு தாசில் பண்ண, அதிர்ஷ்டம் இருக்கு கழுதமைக்கிற பழமொழி கிட்டத்தட்ட அவருக்கு தான் பொருந்தும். ஏன்னா அவர் வந்து அந்த ரேசர் பைக் ஓட்டணும், தௌசண்ட் சிசி பைக் ஓட்டணும், சைக்கிளிங் மெட்ராஸ்ல இருந்து மாவலி வரைக்கும் சைக்கிள்ல போகணும், இப்படிலாம் அவருக்கு விதவிதமான ஆசை இருக்கு. கிரிக்கெட் விளையாடணும், சினிமாவில நடிக்கணும் அப்படின்னு அவருக்கு, அப்புறம் துண்டிச்சீட்டு இல்லாம பேசணும் அப்படின்னு அவருக்கு ஆயிரம் ஆசைகள் இருக்கலாங்க. ஆனா நிதர்சனம் என்ன, அவர் எந்த விதத்திலையுமே அவரால் வந்து ஒரு கேள்வி கேட்டா கூட மேல இருந்து கீழே இந்த கேள்வியும் அதுவும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு ஒரு தடவை பாக்குறாரு.
இல்ல, இது இதெல்லாம் இல்லாமலேயே மொத்த இந்தியாவுமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு மாநிலத்தை முன்னெடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டும் விமர்சனங்கள் வருது.
எனக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் பணம் கொடுங்க, ஓமாம்புலியூர் ஜெயராமன் தான் இந்த உலகத்தையே தாங்கி பிடிக்கிறார், ஓமாம்புலியூர் ஜெயராமன் சுண்டு விரல் அசைச்சா இந்த உலகமே அசையும் அப்படின்னு நான் வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிற முடியாதுங்கிறீங்களா? நீங்க பைத்தியத்தை சுத்தி பத்து பேர், பணக்காரனை சுத்தி பத்து பேருமாங்க. அதனால இதுக்குள்ள யாரும் இன்டரப்ஷனுக்கு போகாதீங்க, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அதனால அது வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பம். நீங்க அந்த பலூன்ல ஒரு இது குத்துங்க, குண்டூசிய, அந்த பலூனுடைய காத்து போடும். அது இயல்பா இருக்கிறது கிடையாது. ஸ்டாலின்ங்கிறவரு என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ரிட்டையர் ஆகி கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம். கருணாநிதியாவது தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி ஏழு வயசு வரைக்கும் ஆக்டிவா இருந்து வேலை பார்த்தாரு. டாக்டர் புள்ள நோயாளி, வாத்தியார் புள்ள மக்கு, போலீஸ்காரன் புள்ள திருடான், பக்கம் பக்கமா கருணாநிதி ஞாபக சக்தியோட பேசினாரு. அவருக்கு வந்து மேடையில ஏதாவது சொன்ன, என்னது ஜெயகடாவா அப்படின்றாரு. சாகுல் மீதோ ஏதோ ஒரு பேர் சொன்னதுக்கு அது வந்து என்னது ஜெயகடா வாங்குறாரு.
மா புருஷனை காணும், புருஷன் எது புருஷனை காணுமா அப்படிங்கிறாரு. என்னென்னமோ சொல்றாரு அவரு. அதனால அவருக்கு வந்து இந்த ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படின்னு சொன்னீங்கன்னா, விக்ராந்த்னு இந்த விஜயோட கசன் பிரதர் நடிக்கிறானே அவன் தானே ஐஎன்எஸ் அப்படின்னா அது காங்கிரஸுக்கு சம்பந்தப்பட்டதுங்களா அது அப்படிங்கிற அளவுலதான் அவருடைய ஐக்கியூ இருக்கு. நம்ம அவரை போய் நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுங்க. அவருடைய ஐக்கியூ அப்படிதான் இருக்கும்போது நாம அவர்கிட்ட இருந்து வந்து அவர் வந்து விஞ்ஞான குறியீடுகளை எழுதணும், அண்ணாமலை மாதிரி பிரஸ் மீட்ல வந்து எக்ஸ்டெம்போவா எந்த விஷயமா இருந்தாலும் பேசணும், நம்ம என்ன அவர்கிட்ட போய் இதெல்லாம் எதிர்பார்க்கலாமா? காளமாட்டை போய் நீங்க ஒரு லிட்டர் பால் வேணும் அப்படின்னு நீங்க கேட்கறதும் ஸ்டாலின் இதெல்லாம் எக்ஸ்டெம்போவா பேசணுங்கிறது ஒண்ணுங்க. அதனால அவருக்கு அது தெரியல. இது வந்து பொலிட்டிக்கலா இந்த விஷயம். இப்ப ஜெயலலிதா நீங்க சொன்னதுனால நான் அதுக்குள்ள வந்தேன். அதிகாரிகள் மட்டத்துல பாத்தீங்கன்னு வச்சுங்க, தமிழ்நாடு அரசோட ஹோம் செக்ரட்டரியும் சீஃப் செக்ரட்டரியும் போய் இவங்க ராணுவத்தினர் போய் பாக்குறாங்க. இல்லைங்க நாங்க இதுக்கு பிளான் போட்டோம், நாங்க இது கட்ட போறோம். என்னதே பிளான் போட்டீங்களா? யாரை போட்டு கேட்டீங்க? யாரை பார்த்துட்டு கேட்டீங்க? நாங்க அந்த நிலத்தை நாங்களே திருப்பி எடுத்துக்கிட்டோம். தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமானதுதான். ஆனா தமிழ்நாடு மற்றும் பாரத நாட்டின் பாதுகாப்பை கருதி நீங்க என்ன பண்ணோம், இந்த இடத்த உங்களுக்கு கொடுத்திருந்தோம், இந்த இடத்த நாங்க திருப்பி எடுத்துக்கலாங்கிற ஐடியால இருக்கோம், நீங்க பயன்படுத்த போறீங்களா என்ன? இது உங்களுடைய கடமை இல்லையா? இது வந்து சட்டம் எல்லாம் கூட இருக்கிறதுக்கு வாய் இருக்கா இல்லையான்னு தெரியாது. சட்டத்தெல்லாம் விடுங்க, நீங்க ஒரு சராசரி இந்திய குடிமகனா உங்களுடைய கடமையா இல்லையா? இதை கேட்க வேண்டியது உங்க கடமையா இல்லையா? ரெண்டாவது, அந்த இடத்துல கடல் வந்து அறுபது மீட்டர் உள்வாங்கிடுச்சு. கடல் கொன்றிருக்கு அந்த இடத்துல. அந்த இதுக்கு முன்னாடி இருந்த இடத்த கடல் விழுங்கி விட்டது. இப்ப அந்நிய சக்திகள், வெளிநாட்டு சக்திகள் கடல் மூலமா வராம தடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ப்ரொடெக்டிவ் பிளேஸ் தேவை. உள்துறை அமைச்சகம் என்ன சொல்லுது, ஐம்பது மீட்டர் பார்டர் ஸ்டேட்ல ஐம்பது மீட்டரை, இந்த பார்டரை ஒட்டி இருக்கக்கூடிய ஐம்பது மீட்டரை மத்திய அரசு கண்ட்ரோல்ல, டிஃபென்ஸ் கண்ட்ரோல்ல கொடுத்துருங்கிறது. அப்படி வரும்போது நீங்க இதெல்லாம் கொடுக்கணுமா இல்லையா? ஆனா இவங்களுக்கு என்ன ஒரு நோக்கமா இருக்கும்னு நினைக்கிறேன்னா, அந்த திராவிட சுடுகாடா அதை பயன்படுத்துறதுக்கான ஒரு யோஜனையில இருக்காங்களோ என்னமோ. அப்படின்னா யாரு அடுத்தது மண்டையை போடுவாங்க அப்படின்னா பாக்குறவங்க யோசிக்கலாம். அது எனக்கு தெரியாது. அது இறைவன் கையிலையும் யமதர்மராஜன் கையிலையும் சித்திரகுப்தன் கையிலையும் இருக்கு. நாம எப்படி பதில் சொல்ல முடியும்? அதுக்கு தெரியாத விஷயத்தை நம்ம பேசக்கூடாது கூடாது. அப்படி இருக்கும்போது அந்த திராவிட சுடுகாட்டுக்கான இடமா பாக்குறாங்களா, இல்லை இவங்களுக்கு தேசபக்தியே தேசத்தின் பாதுகாப்பு பத்தியே இவங்களுக்கு கவலை இல்லையான்னு பல்வேறு கேள்விகள் நம்ம மத்தியில எழுது. இதுக்கு தமிழக அரசு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.